உலகத்திலேயே மிக அதிக அழுத்தத்துடன் கடிக்கக்கூடிய முதல் 10 விலங்குகளை இப்போது பார்க்கலாம். 10ஆம் இடம் சிம்பான்சி. சின்ன சைஸ் ஆனாலும் 600 PSI அழுத்தத்துடன் கடிக்கக்கூடிய சக்தி இருக்கு. 9ஆம் இடம் சிங்கம். காடின் ராஜா 1000 PSI கடிப்பு சக்தியுடன் 9வது இடம் பிடிச்சிருக்கு. 8ஆம் இடம் ஹைனா. வேட்டையை எளிதாக கிழிக்கக்கூடிய ஹைனாவின் கடிப்பு திறன் 1100 PSI. 7ஆம் இடம் போலார் பியர். இந்த ஐஸ் மான்ஸ்டர் ஒரு கடியில் 1200 PSI அழுத்தத்தை கொடுக்க முடியும். 6ஆம் இடம் கொரில்லா. மனிதருக்கே நெருக்கமான இந்த பிரைமேட் 1300 PSI அழுத்தத்துடன் கடிக்கும் திறனுடையது. 5ஆம் இடம் ஜாக்வார். காட்டிற்கே பயமுறுத்தும் இந்த வேட்டையாடி 1500 PSI கடிப்புடன் 5வது இடத்தில். 4ஆம் இடம் ஹிப்போ. மிகவும் ஆபத்தான விலங்குகளில் ஒன்றான ஹிப்போ 1800 PSI அழுத்தத்துடன் கடிக்கிறது. 3ஆம் இடம் crocodile. நீரில் இருக்கும் கொடிய வேட்டையாடி 3700 PSI கடிப்பு சக்தியுடன் 3வது இடத்தில். 2ஆம் இடம் great white shark. கடலின் கில்லர் இந்த சுறா 4000 PSI அழுத்தத்துடன் கடிக்கக்கூடியது. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமாக முதலிடம் கில்லர் வேல் ஓர்கா. ஒரே கடியில் 19,000 PSI என்ற அதிர்ச்சி அளிக்கும் கடிப்பு சக்தியுடன் இந்த பட்டியலில் முதலிடத்தை கில்லர் வேல் பிடிச்சிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு.